எனக்கு ஒரு நிமிடம் தாருங்கள். ஜனாதிபதி அவர்கள் பேசுகின்ற போது வெளிநாட்டிலே இருக்கின்ற கல்வி சார்ந்தவர்கள் இந்த நாட்டுக்கு வாருங்கள் என்று அழைக்கின்றார்கள். இந்த நாட்டிலே இப்போது இருக்கின்றவர்களுக்கு என்ன சலுகைகளை நீங்கள் செய்திருக்கின்ற? மின்சாரத்தினுடைய கட்டணத்தை குறைப்போம் என்றீர்கள், குடிநீருக்கான கட்டணம் குறைக்கப்படும் என்றீர்கள், அதே
உங்களுக்கான காலம் நிறைவடைகின்றது.
போன்று எரிபொருளுடைய கட்டணங்கள் குறைக்கப்படும். எதுவுமே நடந்தேறவில்லை. இந்த இடத்திலே எங்களுடைய சகோதரர் ஆதம்பாவா அவர்கள் எங்களுடைய கரையோர பிரதேசத்துக்கான ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கின்றார். அவரும் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கின்றார். அதே போன்று அம்பாறையினுடைய டிசிசி சேர்மனாக இருக்கின்ற வசந்த பியதிஸ் அவர்கள், இருவருக்கும் இச்சந்தர்ப்பத்திலே நான் நன்றிகளை கூறுகின்றேன். காரணம் என்னவென்றால் அவர்களும் இதனோடு தொடர்பட்டு இந்த விடயங்களை முன்னெடுப்பதற்கு உதவியாக இருந்தார்கள். அத்தோடு ஆளுநர் அவர்கள் திரு ஜெயந்தலால் அவர்கள் இந்த விடயத்தை மிக தெளிவாக உற்று நோக்கி அம்பாறையில் நடைபெற்ற டிசிசி மீட்டிங்கிலே கூறினார்கள். நான் இதற்காக வேண்டி ஒவ்வொரு வருடமும் 10 மில்லியன் ரூபாய் நிதி தருகின்றேன் என்று கூறினார்கள். அதற்காக வேண்டிய அவருக்கு நான் நன்றிகளை இச்சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்கின்றேன். இருந்தாலும் முழுமையாக ஒரு எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு இவ்வாறான வேலை திட்டங்களை செய்ய முடியுமா என்றெல்லாம் விமர்சனங்கள் என்று எழுகின்றது. நாங்கள் பாராளுமன்றத்துக்கு வருவதென்பது நாங்கள் இங்கே இருக்கின்ற வரப்பிரசாதங்களை பெற்றுவிட்டு போவதற்காக அல்ல, மக்களுடைய பிரச்சனைகளை கொண்டு வந்து இந்த தளத்திலே சேர்ப்பதற்காகவே வந்திருக்கின்றோம். ஒரு ஜனநாயகமான நாடு எவ்வாறு அமையப்பெறுமாக இருந்தால் மிக காத்திரமான ஒரு எதிர்க்கட்சி அமைகின்ற போதுதான் ஒரு ஜனநாயகமான ஒரு தேசம் பிறக்கின்றது. எனவே அவ்வாறு நீங்கள் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து ஆளுந்தரப்புக்கு எதிரான செயற்பாடுகளை சுட்டிக்காட்டியன் அடிப்படையிலே தான் இன்று 159 ஆசனங்களை இந்த நாட்டு மக்கள் உங்கள் மீது கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையில் வழங்கியிருக்கின்றார்கள். அதை செய்வதற்குத்தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். நாங்கள் இந்த அரசியலுக்கு வேண்டும் என்று எங்களுடைய மூதாதையர்கள் இருந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பாதுகாப்பதற்கு வரவில்லை. சாதாரணமான ஒரு விவசாயியினுடைய ஒரு வர்த்தகருடைய பிள்ளைகளாக இருந்த நாங்கள் எங்களுடைய அரசியல் தலைவர்கள் அரசியல் செயற்பாடுகள் மூலம் நாங்கள் அவருடைய விடயங்களை உற்று நோக்கிய போது அவர்கள் இந்த சமூகத்துக்கான எந்தவித பணிகளையும் செய்வதற்கு ஒரு தயாரான நிலையில் இல்லாமல் இருந்தார்கள். அதன் பிறகுதான் அந்த அரசியலை நாங்கள் கையில் எடுத்து இங்கே வந்திருக்கின்றோம். இங்கே வந்திருப்பதனுடைய நோக்கம் யார் பிழை செய்தாலும் அதை சுட்டிக்காட்ட வேண்டும், எந்த தேவை இந்த மக்களுக்கு இருக்கின்றதோ அதை இங்கே கொண்டு வந்து சேர்ப்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே வந்திருக்கின்றோம். எனவே நாங்கள் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த 300 மில்லியன் ரூபாய் நிதிக்கு நீங்கள் இந்த பட்ஜெட்டுக்கு ஆதரவு வழங்குவீர்களா என்ற கேள்வி எல்லாம் எழுகின்றது. நாங்கள் இந்த கேள்விகளை முன்வைக்கின்ற சகோதரர்களை பார்த்து நிறைய விடயங்களை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம்.
உங்களுக்கு இன்னும் 2 நிமிடங்கள் இருக்கின்றன.
இன்று பல விடயங்களை விடயங்கள் சம்பந்தமாக அந்த நாட்டிலே பல நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த 2025ஆம் ஆண்டுக்கான பாதீடுகள் நடைபெற்ற போது அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற சிறுபான்மை சமூகம் வாழ்கின்ற பிரதேசத்துக்கான நிதிகள் போதாமையாக இருக்கின்றது என்று கூறிய போது ஆளுந்தரப்பில் இருந்து எழுந்து பதில் சொன்னார்கள், இந்தியாவினுடைய நிதி வருகின்றது, அதன் மூலம் உங்களுடைய பிரதேசங்களை நாங்கள் கட்டியெழுப்புவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று. இன்னும் ஒரு மாதத்துடன் இந்த 25ஆம் ஆண்டினுடைய வருடம் முடிவடைகின்றது. எந்த விடயமும் எங்களுக்கு வந்து சேரவில்லை. அவ்வாறான விடயங்களிலே குறிப்பாக எங்களுடைய பிரதேசத்திலே ஆரம்பிக்கப்பட்ட ஒலிவில் துறைமுகம் சுமார் 120 ஹெக்டேருக்கு மேற்பட்ட காணிகளை அங்கு கடல் அரிப்பினால் அங்கு கடல் காவு கொண்டிருக்கின்றது. அந்த பிரதேசத்தில் இருந்த தென்னந்தோட்டங்கள், வயல் காணிகள் எல்லாம் இழக்கப்பட்டது மாத்திரமல்லாமல் 2 துறை சார்ந்த துறைமுகங்கள் அங்கே மூடப்பட்டிருக்கின்றது. ஒன்று வர்த்தகம் சார்ந்த துறைமுகம், அடுத்தது மீன்பிடி துறைமுகம். வர்த்தகம் சார்ந்த துறைமுகத்தை நீங்கள் இப்போது செய்யாவிட்டாலும் மீன்பிடி துறைமுகத்தை ஏன் நீங்கள் அதற்கு நிதி ஒதுக்கவில்லை, ஏன் அதை செய்யவில்லை? இதனால் சுமார் 5000க்கு மேற்பட்ட நேரடியான மீனவர்களும் 15,000க்கு மேற்பட்ட மறைமுகமான மீனவ சமூகங்களும் பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த துறைமுகத்தின் அபிவிருத்தி காரணமாக பாதிக்கப்பட்ட காணி சொந்தக்காரர்களுக்கு இதுவரைக்கும் எந்த விதமான நஷ்டஈடுகளும் கடல் அரிப்பினால் பாதிக்கப்பட்டவர்கள் கொடுக்கவில்லை. அதற்கான திட்டத்தை இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற கல்முனை பிரதேசம் இன்று வர்த்தகம் சார்ந்த விடயங்கள் நிறையவே பேசப்பட்டது. கல்முனை என்பது ஒரு வர்த்தகத்தை நோக்கிய ஒரு பிரதேசமாக காணப்படுகின்ற சுமார் 80 வருடங்கள் பழமை வாய்ந்த கல்முனையினுடைய பொதுச்சந்தை 50 வருடங்களுக்கு முன்பு மர்ஹூம் ARM Mansoor அவர்களினால் கட்டி கொடுக்கப்பட்டிருந்த வர்த்தக தொகுதிகள் மாத்திரம் இன்று பாவனைக்கு உதவாத நிலையில் சுமார் 10,000க்கு மேற்பட்ட நேரடியாக வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற மக்கள் அன்றாடம் சென்று வருகின்ற அவ்வாறான இடம்.
உங்களுக்கான நேரம் நிறைவடைகின்றது.
எனக்கு இன்னும் ஒரு 2 நிமிடம் தர வேண்டும். 14 நிமிடங்கள் தான் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. தயவு செய்து எனக்கு இன்னும் மேலதிகமாக 2 நிமிடம் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அவ்வாறான அந்த வர்த்தக நிலையம் இன்று 10,000க்கு மேற்பட்ட மக்கள் போய் வருகின்ற அந்த நிலையம் இன்று பாதுகாப்பில்லாமல் மக்கள் போய் வருகின்ற போது இடிந்து விழுமா என்ற ஒரு ஐயப்பாட்டிலே காணப்படுகின்றது. கல்முனையினுடைய மாநகர சபையாக இன்று காணப்படுகின்றது. ஒரு காலத்தில் அது பட்டின சபையாக இருந்து பிரதேச சபையாக மாறி நகர சபையாக மாறி மாநகர சபையாக மாறி இருக்கின்ற அந்த கட்டடம் கூட சுமார் 50-80 வருடங்கள் ஆகியும் கூட இன்றும் பழைய கட்டடங்களிலும் வேறு வாடகை கட்டடங்களிலும் இருந்திருக்கின்றது. இவ்வாறான விடயங்களை அந்த பிராந்தியத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்து கொண்டு அதிலே கவனம் செலுத்தாமல் இருக்கின்றார். சுமார் கரையோர பிரதேசத்தில் இருந்து 80,000 முஸ்லீம் தமிழ் 85,000க்கு மேற்பட்ட தமிழ் முஸ்லீம் வாக்காளர்கள் உங்களுக்கு வாக்களித்திருந்தால் வெறும் 65,000 வாக்குகளை அம்பாறை தொகுதியிலே பெற்று அந்த உங்களுடைய கட்சி 4 பிரதிநிதிகளை பெற்றிருக்கின்றது. எங்களுடைய பிரதேசத்தில் இந்த வாக்குகளை வழங்கிவிட்டு வெறுமனே ஒரு தேசிய பட்டியலை நீங்கள் வழங்கியிருக்கின்றீர்கள்.
உங்களுக்கான காலம் நிறைவடைகின்றது கௌரவ உறுப்பினர்
இவ்வாறான இந்த சந்தர்ப்பத்திலே தான் நாங்கள் இந்த பட்ஜெட்டுக்கு வாக்களிக்க வேண்டுமா இல்லையா என்ற கேள்வி. இப்போது இந்த பெர்மிட் சம்பந்தமாக பேசப்படுகின்ற ஜனாதிபதி அவர்கள் பேசுகின்ற போது, எனக்கு ஒரு நிமிடம் தாருங்கள். ஜனாதிபதி அவர்கள் பேசுகின்ற போது வெளிநாட்டிலே இருக்கின்ற கல்வி சார்ந்தவர்கள் இந்த நாட்டுக்கு வாருங்கள் என்று அழைக்கின்றார்கள். இந்த நாட்டிலே இப்போது இருக்கின்றவர்களுக்கு என்ன சலுகைகளை நீங்கள் செய்திருக்கின்ற, படித்தவர்களுக்கு என்ன சலுகைகள்? ஒரு டாக்டர்மாருக்கு உரிய பெர்மிட்டுகள் வழங்கப்படவில்லை. படித்து பல்கலைக்கழகங்களை பேராசிரியர் இருக்கிறவர்களுக்கான எந்த வசதிகளை நீங்கள் செய்யாமல் இருக்கின்ற போது, இங்கே கொடுக்கின்ற சம்பளங்கள் போதாமல் இருக்கின்ற போது, பொது வசதி பொது போக்குவரத்தில் கூட அவர்கள் ஏறி செல்வதற்கான அந்த வசதி வாய்ப்பு இங்கே இல்லாமல் இருக்கின்றது. சாதாரணமாக அந்த பஸ்ஸுகளில் ஏறி பிரயாணம் செய்தால் அந்த ஆடைகளை திரும்பவும் துவைத்துத்தான் அலுவலகத்துக்கு செல்ல வேண்டிய இவ்வாறான தேவைகள் இருக்கின்ற இந்த பாதீட்டுக்கு நாங்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு, மின்சாரத்தினுடைய கட்டணத்தை குறைப்போம் என்றீர்கள், குடிநீருக்கான கட்டணம் குறைக்கப்படும் என்றீர்கள், அதே
உங்களுக்கான காலம் நிறைவடைகின்றது.
போன்று எரிபொருளுடைய கட்டணங்கள் குறைக்கப்படும். எதுவுமே நடந்தேறவில்லை. இவ்வாறான இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் எவ்வாறு ஒரு விடயத்துக்கு மாத்திரம் வாக்களிக்க முடியாது. ஏனென்றால் மறைந்த மாமன்னர் அஷ்ரப் அவர்கள் சொல்லிவிட்டு சென்ற போனார்கள், தங்க பாதணிகள் தருகின்றோம், உங்கள் கால்களை தாருங்கள் என்று கேட்கின்ற அரசியல்வாதிகளுக்கு மத்தியிலே இவ்வாறு நாங்கள் எங்களுடைய கௌரவத்தையும் மானத்தையும் இழந்து நிற்க முடியாது.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, உங்களுக்கான காலம் நிறைவடைகின்றது. கௌரவ.